அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thithi Yogam Karanam ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் Sowbakkiyam Manivannan. இதுவரை என்னுடைய கருத்துக்கள் பல யூடியூப் சேனலில் வந்து வந்திருக்கு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் அது நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா அதில் நன்மைகள் அடைந்தவர்கள் வந்து ஏராளமான நபர் ஏராளமான நபர்கள்னு சொல்லலாம். நம்ம என்னதான் நம்ம வேறு யூடியூப் சேனலில் வந்து நம்ம வந்து சொன்னாலும் சில கருத்துக்களை வந்து வெளிப்படையாக நம்ம வந்து பேச முடியாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை வந்து பேசும்போது சிலருக்கு பாதிப்புகள், காயங்கள், பகைகள் இப்படிலாம் வந்து உருவாகும். ஸோ அதனால் வேறு சேனலில் பேசும்போது நம்ம வந்து வார்த்தைகளை வந்து ஓரளவுக்கு தான் வந்து பேச முடியும். ஸோ என்னுடைய கருத்துக்களை ஆழமாக தெளிவாக பதிவு பண்ணுறதுக்காக இன்று முதல் Thithi Yogam Karanam Astro Online T V அப்படின்ற நேமில் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலில் ஒரு ஜாதகர் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் மற்றும் ஜோதிட சூட்சமங்கள் அனைத்துமே வந்து தொடர்ந்து வந்து வெளியில் வரும். இது ஒரு பப்ளிக் சேனலு. ஸோ இதை வந்து யார் வேணாலும் வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைப்பது நிச்சயம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த திதி யோக கரண ஜோதிடத்தில் ஆணித்தரமான ரகசியங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து இந்த சேனலில் இதுக்கு மேலே தொடர்ந்து வெளிப்படுத்த போகிறோம். அதற்கு என்னுடைய மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் முடிஞ்சளவு எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வீடியோ வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு அலர்ட் கிடைக்கும், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நான் மட்டும் கிடையாது, என்னால் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை இந்த சேனலில் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ மூலம் பதிவு பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து கேட்டு பயனடையும் போது முன்ன பார்த்த மாதிரி நம்ம வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருவது வந்து உறுதி.
இப்போ முதல் பதிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது, யாருக்கெல்லாம் பாதிப்புகளை அதிகமாக தருகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம், உங்களுடைய லக்னம், ஒன்பது கிரகங்கள், அவை என்னென்ன நட்சத்திரங்கள், தசாபுத்திகள், கோச்சார கிரகங்கள், இதையெல்லாம் வந்து இணைத்து பார்க்கும்போது குரு பகவான் யாருக்கெல்லாம் அவயோகமாக வருகிறதோ அவர்களுக்கு தான் பாதிப்புகள் வந்து கூடுதலாக இருக்குது. குரு பகவான் யார் யாருக்கெல்லாம் அவயோகமாக வருவார் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பிறந்தது Sowbakkiyam நாமயோகம், வியாகாதம் நாமயோகம், சாத்திய நாமயோகம். இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தால் மட்டும் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக நேரடியாக வந்து அவயோகமாக வந்து வருவார். அதே போல் திதிகளில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது குரு பகவான் வந்து திதி சூன்யமாக யார் யாருக்கெல்லாம் வராரோ அவர்களுக்கும் பாதிப்புகள் வந்து கூடுதலாக இருக்குது. இப்போ குரு பகவான் யார் யாருக்கு திதி சூன்யமாக வருவார் அப்படின்னு பார்க்கும்போது துதியை திதி, அடுத்து பார்த்திங்கன்னா சப்தமி திதி, ஏகாதசி, சதுர்தசி, இந்த மாதிரி திதிகளில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் நேரடியாக தீசூன்ய அதிபதியாக வருகிறார். அப்போ இந்த மூணு நாம யோகம் இந்த நான்கு திதிகளில் பிறந்தவர்களுக்கு தான் வந்து பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணம் செய்வது தான் இந்த பிரச்சனை. இவர் எவ்வளோ காலகட்டங்கள் பயணம் செய்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜூன் மாதம் ஒரு பதினஞ்சு தேதி வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணுறாரு. அதுவரை உங்களுக்கு வந்து இந்த பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். குறிப்பாக வந்து பணம், தங்கம், மரியாதை, குழந்தைகள், இதன் வழியில தான் அந்த பாதிப்புகள் வந்து வெளிப்படும். இப்போ நீங்கள் வந்து பணத்தை வந்து ஏமாறலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் போகலாம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வந்து கிடைக்காம போகலாம். ப்ரொமோஷன் எல்லாம் என்னாகும், சம்பள இன்க்ரிமெண்ட் வந்து நமக்கு வந்து வராமல் பெண்டிங் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வழக்குகள் நடந்துகிட்ருக்கும். ஸோ அந்த வழக்குகள் முடிந்தால் அவங்க வந்து பெரும் கடனில் மீண்டு வரக்கூடிய ஒரு சூழல் என்பது அமையும். அல்லது குழந்தைகள் வழியில், இடம் மாறுதல் வழியில், பொருள் வாங்குறதன் மூலமாக பண இழப்புகள் என்பது ஏற்படலாம். பொதுவாக பண இழப்புகள் என்பது ஒரு மனிதனுக்கு எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா? உடல் ஆரோக்கியம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியத்துக்கு கெட்டு போனால் கூட என்னாகும், ஒரு தொகை வந்து செலவாயிரும். ஸோ அதனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் ஜூன் மாதம் ஒரு பதினஞ்சு தேதி வரை நீங்கள் பணம் சார்ந்த அத்தனை பரிவர்த்தனைகள்லையும் கவனமாக இருக்கிறது புத்திசாலித்தனம்.
இதுக்கு என்னங்கய்யா பரிகாரம் அப்படின்னா, வாய்ப்புகள் இருப்பவர்கள் நம்ம திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருந்து தேவன்குடி திருதேவன்குடி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரை நீங்கள் வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகம் நடைமுறையில் இருக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் வந்து சுத்தமாக நிவர்த்தி அடைஞ்சிரும். அவ்வளோ தூரம் எங்களால் போக முடியாதுங்க, உடல் வந்து ஒத்துழைக்கலை, லீவ் இல்லை, பணப்பிரச்சனைகள் இருக்குது, கோவிலுக்கு போகிறதுக்கே பணம் இல்லை அப்படின்ற சூழல் இருப்பவர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஐந்தரை மாதங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது காளை மாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவை கொடுத்து அதை தொட்டு கும்பிடுங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய பாதிப்புகள் வந்து விலகும். அதே போல் நிறைய நண்பர்கள் வந்து வேலையில் வந்து நிறையா தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. வேலையில் ஒரு விதமான நெருக்கடிகள், புதுசாக வேலை தண்டை கிடைக்கல, இடுமாறுதல் பண்ணாமானா அப்படின்னாக்க அதில் ஒரு சிக்கல், வேலை பார்க்குற இடத்துல மரியாதை இல்லை, சம்பளம் வர மாட்டேங்குது, ப்ரொமோஷன் வர மாட்டேங்குது, இப்படியெல்லாம் கடந்த ஒரு நாலைந்து மாதங்களாக நிறைய பேர் வந்து பிணாத்திட்டே இருந்தீங்க என்கிட்ட. ஏன்னா ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ ஜாதகங்கள் பார்க்குறேன்னு எனக்கு தெரியும். நிறைய கேள்விகள் இதை சார்ந்து தான் வந்துட்டு இருந்தது. குறிப்பாக இந்த Sowbakkiyam வியாகாதம் சாத்தியம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் வளர்பிறை தேய்பிறை துதியை சப்தமி ஏகாதசி சதுர்தசி இந்த திதிகளில் பிறந்திருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் பாதிப்புகள் வந்து கூடுதலாக இருந்தது. எல்லாருக்குமே இதே பரிகாரம் தான். இந்த அஞ்சரை மாதங்கள் வந்து முடிந்தளவு வந்து கற்கடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி இல்லையா வாரத்தில் ரெண்டு நாள் வந்து காளை மாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவை கொடுத்து தொட்டு கும்பிடும்போது நிச்சயமாக உங்களுடைய பாதிப்புகள் வந்து விலகும்னு சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னால் பயனடைந்த மாணவர்கள் வாடிக்கையாளர்கள் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற விசுவாசம் இருந்தால், எண்ணங்கள் இருந்தால் நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நமது இந்த Thithi Yogam Karanam Astro Online டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களிடம் வந்து இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு உணர்ந்தவர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் வந்து பிறர்கிட்டலாம் வந்து எடுத்து சொல்லி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். நிறைய நல்ல தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. டெய்லியும் வந்து வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். வித்தியாசமான ரகசியங்கள் நிறைந்த, சூட்சமங்கள் நிறைந்த நிறைய விஷயங்களை எல்லாம் இதில் வந்து நான் இதுக்கு மேலே தொடர்ந்து பேச போகிறேன். நான் மட்டும் கிடையாது, நமது டாக்டர் ஸ்ரீதேவி, நம்ம ரோகிணி, பீனா சீனிவாசன், ராமமூர்த்தி, இப்படி நம்ம மூத்த மாணவர்களும் தொடர்ந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ண போகிறாங்க.
எல்லாமே நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அனைவருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஆயுள், ஆரோக்கியம், தேவைக்கு அதிகமான செல்வங்கள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லி வேண்டிட்டு, பிரபஞ்சத்தை வந்து வேண்டிட்டு அனைத்து சௌபாகியங்களையும் பெற்று நிறைவாக வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.